ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆடியோவில் இன்றைக்கி NIFTY fifty and Sensex இதுக்கான pre market sorry post market ரிப்போர்ட்டை பார்க்கலாம். இன்றைக்கி ஏன் NIFTY fifty ஏறிச்சு, என்ன ரீசன்? ஏன்னா என் கண்டினியூஸாக மூணு நாளாக NIFTY fifty ஏறிக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, நம்ம இந்தியாவும் அமெரிக்காவும் இப்போ ரீஸ் இப்போது இன்னிலேருந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, வர்த்தக பேச்சுவார்த்தை. இது வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு ரெண்டு கண்ட்ரிக்குமே. அப்புறம் அமெரிக்காவில் வந்து வட்டி விகிதம் குறையும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. எப்போனா இந்த செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதம் ஒரு வட்டி விகித குறைப்பு வரப்போகுது. அதில் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் மார்க்கெட்டெல்லாம் ஏறுது. அங்கே குறைச்சா நமக்கும் அது இங்கே பெனிஃபிட் தான். அதனால் மார்க்கெட் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்தியாவில் இருக்க அந்த G S T form two point zero சீர்திருத்தம், அது அந்த அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருபத்தெட்டு பன்னெண்டு இதெல்லாம் தூக்கிட்டு அஞ்சு பர்சன்டேஜும் பதினெட்டு பர்சன்டேஜும் மட்டும் இனி ஃப்யூச்சரில் இருபத்தி ரெண்டாம் தேதியில் இருந்து. ஸோ இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தாலையும் மார்க்கெட் அப்பத்துலேருந்தே ஏற ஆரம்பித்தது தான், இன்ன வரையும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஐடி துறை ஐடி துறை இன்றைக்கி கூட ஏறி இருக்குது. ஏன்னா நம்மளோட இந்தியன் ருப்பி டெப்ரிசியேஷன் ஆகிட்டே இருக்குது. அது ஒரு வகையில் வந்து ஐடிக்கு ரொம்ப நல்லது. அதனால் மார்க்கெட் ஐடி துறையும் ஏறுது, மார்க்கெட்டும் கண்டினியூஸாக ஏறுது. அப்புறம் இந்த ஸ்மால் கேப்ஸ், மிட் கேப் இதிலெல்லாம் வந்து வாங்கக்கூடிய பவர் வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்குது இந்த மூணு நாளாக. இதனால் மார்க்கெட் எல்லாமே எல்லா இண்டெக்ஸும் எல்லா ஷேர் ஈக்விட்டி ஷேர்ஸும் ஏற ஆரம்பிக்குது. இந்த ரீசனால தான் இண்டெக்ஸு எல்லாமே NIFTY fifty, Sensex இதெல்லாம் கண்டினியூஸாக மூணு நாளாக ஏறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி NIFTY fifty இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டியே போச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தெட்டு வரையும் போனான். நம்ம ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தாறு. பட் அங்கேருந்து ஒரு எட்டு பாயிண்ட்டோ பத்து பாயிண்ட்டு தான் கம்மி. அங்கே யாராவது எடுத்திருந்தீங்கன்னா ச சரியான ப்ராஃபிட். இன்றைக்கி யார் எடுத்தீங்கன்னு தெரில. ஆனால் நான் NIFTY fifty ப்ளே பண்ணலை, ஆனால் சென்செக்ஸில் ப்ளே பண்ணேன். எந்த இடத்துலனா எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு அதை தொட்டாங்க, எக்ஸாக்டாக தொட்டான். இன்றைக்கி எக்கச்சக்க பேர் எனக்கு ஒரு நாலஞ்சு பேர் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. யாருமே பண்ணவே மாட்டாங்க. ஒரு அஞ்சு பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி, நம்ம லெவல் கூட ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் என் லெவல் ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணலை அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சின்ன கமெண்ட் போடுங்க, எனக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லை நீங்கள் ப்ளே பண்ணலைனாலும் உங்கள் கமெண்ட்ஸையாவது எனக்கு சொல்லுங்கள்.
இன்றைக்கி இன் இன்றைக்கி நான் வந்து இப்போது ஒரு இன்ட்ராடே லெவல் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நான் போடுற வீடியோவை ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது பேராவது பார்க்குறாங்க. அதில் யாருமே எந்த கமெண்ட்டுமே சொல்ல மாட்டீங்க. அது நெகட்டிவாக இருந்தாலும் சொல்லுங்கள், பாசிட்டிவாகவும் இருந்தால் சொல்லுங்கள், திட்டம் மட்டும் திட்டாதீங்க. ஏன்னா நான் இப்போ தான் ஆரம்பித்து ஒரு ஒன்றரை மாதம் தான் ஆகுது. பட் எனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பதினஞ்சு வருஷம் இருக்குது. நான் அதுக்கு முன்னாடியெல்லாம் வீடியோலாம் போட்டதில்லை. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கும் நான் இதில் இன்ட்ராடேயில் ஆடுறதுக்குமே டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதுனால சரி எல்லாருமே வீடியோ போடுறாங்களே நம்மளும் போடலாம் அப்படின்ற ஒரு ஆசை தான், பேராசை இல்லை. பேராசையாக இருந்தால் நான் கண்டிப்பாக செய்யவே மாட்டேன். ஆசை, சரி நம்மளும் ஒரு இது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்து ஒன்றரை மாதம் தான் ஆகுது. நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. அதில் ஒரு நாலஞ்சு பேர் ரெகுலராக எனக்கு கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த intraday level index Nifty fifty சென்செக்ஸ்க்கு. அது பரவாயில்ல, நம்மளை கூட ஃபாலோ பண்ணுறாங்கன்ற ஒரு மன திருப்தி இருக்குது. நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் ப்ளே பண்ணலனாலும் பரவாயில்ல, என்னுடைய வீடியோவை ஆடியோவை கேட்கும் போது உங்களோட கருத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னா இல்லை தப்பாக சொல்கிறேன்னா உங்கள் ஃபீட்பேக்கை நான் எதிர்பார்க்குறேன். இனிமேல் வரப்போகிற இந்த இண்டெக்ஸில் இன்ட்ராடே லெவல் நான் சொல்லும் போது ஒவ்வொரு ஆடியோலையும் உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் சரியாக சொல்லலை, இல்லை என்ன கமெண்ட்ஸ் வேணாலும் சொல்லுங்கள். நான் அதை நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்ல சொல்ல தான் என்னை இன்னும் கொஞ்சம் அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான் நீங்கள்லாம் மனசு வச்சா தான் நான் பெரிய லெவலில் போக முடியும். யூடியூப் யூடியூப்ன்றது மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி. அதில் ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்டை பற்றி பல திமிங்கலம்லாம் உள்ளே இருக்குது. நான் இப்போ தான் மீன் பொறி மாதிரி இப்போ தான் கடல் உள்ளே குதிச்சிருக்கேன். நான் இன்னும் அந்த கடலில் வளர்ந்து பெருசாகி திமிங்கலமாக ஆகிறதெல்லாம் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இனிமேல் போடுற இந்த NIFTY fifty Sensex இதில் உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் எதிர்பார்க்குறேன். சரி, நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடலாம். இன்றைக்கி சென்செக்ஸு அந்த எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரெசிஸ்டண்ட்டை தொட்ட ஒன்றையும் அங்கேருந்து ஒரு நானூறு பாயிண்ட் கிட்டே இறங்குச்சு. எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபதே வந்தான்னு நினைக்கிறேன். கடைசி வரையும் இறங்கிக்கிட்டே தான் இருந்தது. நல்ல ப்ராஃபிட் தான் எனக்கு இன்றைக்கி. நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா அதை எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சென்செக்ஸும் நல்ல ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. நம்மளோட கரெக்டாக அந்த எக்ஸாக்டான ரெசிஸ்டண்ட்டை தொட்டுது. NIFTY fifty அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நாற்பத்தாறு எக்ஸாக்டாக தொடலை, பட் இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி எட்டு வரையும் போச்சு.
ஸோ அதில் யாரும் எடுத்திருக்க வா வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறதும் அதே தான், அதை தொட்டுட்டு கொஞ்சம் மேலே போனோடனையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா இல்லையான்னு தெரியல. இனிமேல் எனக்கு எது இருந்தாலும் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் ப்ளே பண்ணலனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறதுலையாவது ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், அது போதும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி மார்க்கெட் எப்படியும் ப்ளஸில் தான் முடியும். ஏன்னா இருக்கிற நியூஸ் எல்லாம் நல்ல நியூஸாகவே தான் இருக்குது. இந்தியா அமெரிக்கா இந்த ட்ரேடிங் பேச்சுவார்த்தை சுமூகமாக போவோம் அப்படின்ட்டு நம்ம டேரிஃப் பாபா ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு. செய்தியில் அதுதான் ஓடிக்கிட்டு இருந்து. அதுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் மாதிரி நம்ம பிரதமர் மோடியும் வரவேற்கிறேன், நானும் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஆவலாக இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அது சுமூகமாக தான் முடியும்னு தோணுது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் ஒரு நியூஸும் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் வந்து சைனா அமெரிக்கா சைனா இந்தியா இவங்கெல்லாம் ரஷ்யா கிட்ட அதிகமாக ஆயில் வாங்குறதுனால அவங்களோட பொருளாதாரம் இன்னும் அதிகமாக அதிகப்படியாக உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் போர் அதிகமாக ஆகிட்டே இருக்குது அப்படின்ட்டு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்கா கிட்டேயும் யூரோப் கண்ட்ரிக்கிட்டேயும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அதனால் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி சைனாக்கும் இந்தியாவுக்கும் இந்த கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அதிகப்படியான வரி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் இப்படியும் சொல்கிறாரு, இப்படியும் சொல்கிறாரு. மனுஷனை நம்பவே முடியாது. அது என்ன நடக்குதோ நடக்கட்டும், அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் பண்ணுறது மிகப்பெரிய பிளண்டர் மிஸ்டேக்குன்னு தெரியுது, ஊருக்கே உலகத்துக்கே தெரியுது. ஆனால் அந்த மனுஷனுக்கு மட்டும் புரியவே மாட்டுது. அது என்னவோ தெரில. அவருக்கு யார் புரிய வைக்கணுமோ புரிய வைப்பாங்களோ இல்லையோ, இல்லை அந்த ஆளோட மைண்டே அவ்வளோதானா? சின்ன பசங்க கோலி குண்டு விளையாடுற மாதிரி தான் இருக்குது. ஒரு பிரசிடெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசலை. சரி, அது அவங்களோட ப்ராப்ளம். நம்ம இந்தியா மேலே திணிக்காத வரையும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பக்கம் நல்லதாக பேசிவிட்டு அடுத்த பக்கம் அடுத்த பேஜை திருப்பும் போது மறுபடியும் அதே அதே பழையபடியே பேசுகிறது தான் கடுப்பாக இருக்குது. இந்த ட்ரேடிங் டீல் எதுக்கு நடத்துகிறாங்க? இந்த கச்சா எண்ணெய் சம்மந்தமாக இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரி ஏற்றுனதுனால தானே இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்குது. இந்த ட்ரேடிங் வந்து நல்லபடியாக முடியணும்னு சொல்கிறாரு, இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போது அவரோட பேச்சை எப்படி நம்புறது? அது என்னவோ ஒன்றும் பிடிபடவே இல்லை அவரோட பேச்சு. அவரோட இது வந்து அவருக்கு தான் வெளிச்சம். சரி, நம்ம மார்க்கெட்டுக்கு வருவோம். நாளைக்கு NIFTY fifty and Sensex இதோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
நாளைக்கு NIFTY fifty ஒரு கேப் அப், நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தை உடச்சிட்டான். நான் அவ்வளோ அக்யூரேட்டாக சொன்னேன். ஏன்னா ஏன் சொன்னேன்னா பலவீனம் ஆகிட்டே இருக்குது அந்த ரெசிஸ்டன்ட் லெவலெல்லாம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சொல்கிற அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி கட் பண்ணி மேலே தான் நிற்க வைக்கிறான். அதனால தான் நான் இருபத்தஞ்சாயிரத்தை கட் பண்ணிவிடுவான் அப்படின்னு நேற்று அவ்வளோ கன்ஃபார்மாக சொன்னேன். கரெக்டாக கிட்ட போயிட்டு இறங்கிட்டான். சரி, நாளைக்கு ஒரு வேளை NIFTY fifty ஒரு கேப் அப் ஆச்சு, நாளைக்கு கேப் அப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பாசிட்டிவ் நியூஸ் தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அமெரிக்காவில் அந்த பிபிஐ இண்டெக்ஸ் நியூஸ் ஒன்று இருக்குது. அதை பொறுத்து அவங்களோட மார்க்கெட் ஏறுமா இறங்குமான்னு தெரில. ஒரு வேளை அவங்க அங்கே ப்ளஸில் முடிஞ்சால் நமக்கு இங்கே கேப் அப் ஆகும், அவங்களது அங்கே மைனஸில் முடிஞ்சால் நமக்கு இங்கே மைனஸில் ஓப்பன் ஆகும். இவ்வளோ தான் வித்தியாசம். என்ன ஒன்று, நம்ம இப்போ பிளைண்டாக அமெரிக்கா மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணுறதே இல்லை, அதுதான் உண்மை. எப்போ இந்த ஜிஎஸ்டி வந்ததோ உள்ள அப்போத்துலேருந்து அங்கே மார்க்கெட் டவுனாக இருந்தால் கூட அமெரிக்காவில் இங்கே நம்ம மார்க்கெட் ப்ளஸில் தான் ஓப்பன் ஆகுது. இது ஒரு ஆறு ஏழு வாட்டி நான் பார்த்துட்டேன். நான் மார்க்கெட் டவுனில் தான் ஓப்பன் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், மார்க்கெட் நாற்பது பாயிண்ட்டு அப்பில் தான் ஓப்பன் ஆகும். ஆனால் கிஃப்ட் நிஃப்டி மைனஸில் தான் காட்டும். அந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியல இன்ன வரையும் என்னால். சரி, நாளைக்கு NIFTY fifty ஒரு கேப் அப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்து அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தாறு, அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு, அதுக்கு மேலெல்லாம் போகாது. அதுக்கு மேலேயும் போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த மூணு லெவல் வந்து நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ரெசிஸ்டண்ட். ஒருவேளை மார்க்கெட் கீழே டவுன் ஆகுது ஓப்பனிங் டைம்லன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ஒரு மைனர் சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அந்த மைனர் சப்போர்ட்டையும் உடைச்சான்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே உடையுதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா, இரநூறு point Nifty fifty per day இன்ட்ராடேயில் ஏறி இறங்கிறதுக்கான லெவல்ஸ். இதுக்குள்ளே நாளைக்கு NIFTY fifty support எடுக்க வாய்ப்புகள் அதிகம். சென்செக்ஸ் வரலாம். சென்செக்ஸின் வந்து இன்றைக்கி முந்நூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதோட ரெசிஸ்டன்ட் வந்து எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. இதுதான் அதுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட். அதை உடைச்சானா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு.
அதுக்கும் மேலே புல்லிஷாக இருக்குது அப்படின்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. நாளைக்கு முக்கியமான விஷயம், நாளைக்கு சென்செக்ஸ் வந்து வீக்லி எக்ஸ்பைரி கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஒருவேளை சென்செக்ஸ் கீழே இறங்குது, கீழே ஓப்பன் ஆகும்போது டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு. இது ஒரு மைனர் சப்போர்ட்டு தான். இது ஒரு வேளை கேப் அப் ஆச்சுனாவே அங்கே தான் ஓப்பன் ஆகும். அதனால் இது ஒரு மைனர் சப்போர்ட்டு தான். அதுக்கும் கீழே வருதுன்னா எண்பத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஒன்று. அதையும் உடச்சி கீழே போகிறோன்னா எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. கடைசி ஹோப் வந்து எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு. ஏன்னா சென்செக்ஸ் எப்பவுமே வீக்லி எக்ஸ்பைரி கொஞ்சம் பேயாட்டம் ஆடும். அதனால் இந்த சப்போர்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எட் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. இன்னும் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுன்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும் எப்போவுமே. ஆயிரம் பாயிண்ட்டுனா எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி வரும். நான் எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு தான் கடைசி சப்போர்ட்டாக சொல்கிறேன். இவ்வளோ தான் அதில் வித்தியாசம். ஏன்னா சென்செக்ஸுக்கும் நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் வேரியேஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவன் நூறு பாயிண்ட் இறங்குனா அவன் நானூறு முந்நூற்றம்பது பாயிண்ட் இறங்குவான். இந்த உதாரணம் இன்றைக்கே பாருங்க, நம்ம NIFTY fifty நூற்றி நாலு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, அவன் முந்நூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. இந்த வேரியேஷன் அது டவுனில் வந்தால் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான். ஓகேவா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான சென்செக்ஸ் ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியும் இந்த சென்செக்ஸும் அந்தந்த லெவல் வரும்போது இந்த மணியை மட்டும் எடுங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் சொல்கிறத மட்டும் அப்படியே பிளைண்டாக நம்பாமல் நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த இடம்லாம் ஏன் ரெசிஸ்டண்ட்டாக இவர் சொல்கிறாரு, ஏன் சப்போர்ட் சொல்கிறாரு, அந்த இடத்துல ஆப்ஷன் செயினோட ஓஐ எப்படி இருக்குது, அங்கே எவ்வளோ புட்ஸ் ரைட்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ கால் ரைட்டர்ஸ் இருக்காங்க, எந்தெந்த கேட்டகரியில் இருக்காங்க, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுங்கள். எப்போவுமே மார்க்கெட்டு ஃபஸ்ட் டைம் அட்டம் பண்ணும் போது சப்போர்ட்டையோ இல்லை ரெசிஸ்டண்ட்டையோ ஃபஸ்ட்டு டைம் தொடும் போது கண்டிப்பாக கீழே இறங்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஸ்ட்ராட்டஜியை ஞாபகத்தில் வச்சுங்க. இதை நான் சொல்லணும்னு சொல்லணும்னு நினைக்கிறேன், மறந்து மறந்து போகுது. இதை ஞாபகத்தில் வச்சுங்க. First time, very first time ஒரு ரெசிஸ்டண்ட்டு ஒரு சப்போர்ட்டு அப்படின்னு இருக்கும்போது போய் தொட்டுதுன்னா கண்டிப்பாக கீழே இறங்கும். அதுக்கப்புறம் அவன் அங்கேயே ஹோல்ட் பண்ணி மேலே போவான், அது வேறு விஷயம். ஆனால் ஃபஸ்ட்டு டைமு ஒரு சப்போர்ட்டையோ ஒரு ரெசிஸ்டண்ட்டையோ ஸ்ட்ராங்கானதை தொடும் போது மார்க்கெட் கண்டிப்பாக கீழே வரும். சப்போர்ட்டில் வந்தால் மேலே போகும், ரெசிஸ்டண்டில் வந்தால் கீழே வரும். இதை மைண்டில் வச்சுக்கிங்க. இது யாருமே சொல்ல மாட்டாங்க. இதை நான் பல தடவை செக் பண்ணியிருக்கேன். அதனால் நான் உங்ககிட்ட இதை தெரியப்படுத்துகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸில் ப்ளே பண்ணலாம். நான் அதில் தான் பண்ணுவேன். ஏன்னா அது நாளைக்கு ஹெவியாக வெலாட்டிலிட்டி இருக்கும், ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கும். அதனால் நான் அதில் தான் இருப்பேன். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம லெவல்லாம் வரும்போது அதை எப்படி ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டேன். இந்த மணியை மட்டும் எடுங்க, ப்ராஃபிட்டபுளாக வெளியே வாங்க. நன்றி, வணக்கம்.